அதனால தான் நம்ம பேரை எப்படியாவது கெடுக்கணும். பொறாம வயிறுல எரிஞ்சிட்டு இருக்கு ஆளுங்கட்சி. அதனால தான் யார் யாரையோ ஏவி விடுறாங்க, நம்மளை திட்ட வர்றான். சில பேருக்கு எலும்பு போடுறான், அந்த எலும்பு வாங்கி சில நாய் குலைச்சிட்டு இருக்குங்க, அவ்வளவுதான். அதான் வயித்தெரிச்சல். ஆனா அவனுக்கு தெரியல, அவன் பிள்ளைக்கும் அவன் பேர பிள்ளைக்கும் நம்ம போராடிட்டு இருக்கோம்னு அவனுக்கு தெரியல. அந்த காலத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர் சங்கம் தொடங்கிய காலத்தில் திண்டிவனத்திலிருந்து பேருந்தில் கிளம்பி, அப்பொழுது பிரிக்கப்படாத மாவட்டம் இது, தருமபுரி கிருஷ்ணகிரி இணைந்த மாவட்டம், காவேரிப்பட்டணம் போச்சம்பள்ளி பகுதியில் தான் இறங்குவார். அங்கே இவர்களெல்லாம் ஐயாவை அங்கே சென்று சந்தித்து பிறகு ஒவ்வொரு கிராமமாக சென்று அந்த காலத்தில் ராந்தல் விளக்கிலே ஐயா அவர்கள் வரப்பிலே நடந்து ஊர் ஊராக தெரு தெருவாக சென்று எல்லாம் என் பின்னால் வாருங்கள், உங்களுக்கு நான் படிப்பும் வேலையும் வாங்கி தருகின்றேன், இடஒதுக்கீடு பெற்று தருகின்றேன், உங்களுக்கு விடுதலை பெற்று தருகின்றேன் என்று ஐயா அவர்கள் சொன்ன வார்த்தை கேட்டுதான் மேடையில் உள்ள அத்தனை பேரும் ஐயா சொன்ன ஒரே வார்த்தை, என் பின்னால வாங்க, சமுதாயத்திற்கு நான் விடுதலை பெற்று தருகின்றேன் என்று. யாரும் இங்கே மேடையில் இருக்கிறவங்க யாரும் நான் எம்எல்ஏ ஆவேன், எம்பி ஆவேன், அமைச்சர் ஆவேன்னு யாரும் எதிர்பார்க்கல. ஐயா கூப்பிட்டாரு, எல்லாம் போனோம். நோக்கம் என்ன? இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் நோக்கம், ஒரே நோக்கம். 80லே வன்னியர் சங்கத்தை தொடங்கினார் ஐயா அவர்கள். அதுக்கு முன்பு வன்னியர் சங்கத்தை எத்தனையோ பேர் நடத்தினார்கள். வன்னியர் மகா சங்கம் காங்கிரஸ் கட்சி இந்தியாவிலே தொடங்குவதற்கு முன்பாக வன்னியர் மகா சங்கத்தை தொடங்கினார்கள் 1885ல. காங்கிரஸ் கட்சி 1887 தான் தொடங்கினாங்க. ஆனா அதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பு வன்னியர் மகா சங்கத்தை தொடங்கினார்கள் நம் முன்னோடிகள். இந்த மாநாட்டிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மிகப்பெரிய ஒரு மாநாடு, உலகம் போற்றுகின்ற ஒரு மாநாட்டை நாம் நடத்தினோம். உலகம் போற்றுகின்ற மாநாடு என்றால் உலகத்தில் அமெரிக்காவிலிருந்து, ஐரோப்பிய, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலிருந்து இன்றைய வரை அலைபேசி, தொலைபேசி எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு மாநாடு யாரும் நடத்தியது கிடையாது என்று. இவ்வளோ பெரிய மாநாடு. அந்த மாநாட்டிலே உங்களுக்காக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய கனல் ராமலிங்கம் அவர்களை போன்றவர்கள் எந்த அளவுக்கு அந்த காலத்திலே உழைத்தார்கள் என்று, அவர்களுக்கு முன்னோடிகள் எந்த காலத்தில் எப்படி உழைத்தார்கள் என்று. எனக்கு அது வருத்தம் இருக்கிறது. ஐயா கனல் ராமலிங்கம் அவர்கள் மொரப்பூர் தொகுதியிலே 96 போட்டியிட்டார். மிகப்பெரிய அளவிலே வாக்குகள் பெற்றார். அதில் வெற்றி பெற முடியவில்லை. அவரும் ஒரு எம்எல்ஏ இல்லை எம்பியா இருந்தால் எனக்கு ஒரு சந்தோஷமா ஒரு மகிழ்ச்சியா இருந்திருக்கும். ஆனால் அந்த காலத்தில் யார் யார் உழைத்தார்களோ அவர்கள் இன்று பதவியில் இருக்க வேண்டும். அதுதான் இயற்கை நீதி, நேச்சுரல் ஜஸ்டிஸ். அதுதான்.
அதான் தொடர்ந்து ஐயாவுடன் இணைந்து இவ்வளவு காலமாக எத்தனை பேர் யார் யார் அந்த காலத்தில் உழைத்தார்களோ அவர்களுக்கு உழைத்தவர்கள் நிச்சயமாக அவர்கள் முன்னுக்கு வர வேண்டும், அவர்கள் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். அதான் நோக்கம். ஐயா அவர்கள் வன்னியர் சங்கத்தை தொடங்கினார். என்பதில் வன்னியர் சங்கம் 9 ஆண்டு காலம் வன்னியர் சங்கத்தை நடத்தினார். 9 ஆண்டு காலத்தில் எத்தனையோ போராட்டங்களை நடத்தினார். ரயில் மறியல், சாலை மறியல், பட்டநாமம், தூக்கு கயிறு, என்ன எதுக்கு எங்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுங்கன்னு கொடுக்கல. ஒருவேளை அப்போ கொடுத்துருந்தாங்கன்னா கட்சி தொடங்குவதற்கு நமக்கு அவசியமே கிடையாது. கட்சி எதுக்கு நம்ம தொடங்குறோம்? நீங்க வன்னியர் சங்க சமுதாயத்துக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா கட்சிக்கு அவசியமே கிடையாது. அச்சா ஐயா கட்சி தொடங்கி இருக்க மாட்டார். கட்சி தொடங்குவதற்கு முன்பு பாத்தீங்கன்னா முதல்ல வன்னியர் சங்கம், அடுத்தது சாமூசா சமூக முன்னேற்ற சங்கம், மூணாவது தான் கட்சி தொடங்குறார். ஏன்? சரி உங்ககிட்ட கேட்டு பார்த்துட்டோம், போராடி பார்த்துட்டோம், ஆனா இவங்க அதை கொடுக்கல. பிறகு சரி நம்ம ஒரு கட்சி தொடங்கி நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கணும், எல்லா மக்களுக்கும் நியாயமா நம்ம கொடுப்போம். அந்த நோக்கத்துக்கு தான் 89ல ஐயா கட்சி தொடங்கினார். இன்னைக்கு கூட எனக்கு முன்பு பேசினாங்க, நம்முடைய லட்சியம் என்ன, அன்புமணி முதலமைச்சர் ஆகணும். அது இல்லை, நம்ம லட்சியம் என்ன? இந்த சமுதாயத்துக்கு தனியா இடஒதுக்கீடு வரணும், சமுதாயம் முன்னேறணும், தமிழ்நாடு முன்னேறணும். தமிழ்நாட்டை தனிப்பெரும் சமுதாயம் இந்த சமுதாயம், இந்த சமுதாயம் முன்னேறினா தமிழ்நாடு முன்னேறும். அதான் லட்சியம். தமிழ்நாடு முன்னேறணும்னா இந்த சமுதாயம் முன்னேறணும், அதான் லட்சியம். அது எப்படி நடக்கும்? நடக்கும் ஆட்சி அதிகாரம் இருந்தால்தான் நடக்கும். இல்ல நம்ம சங்கமா வச்சிருந்து இருக்கலாம். வன்னிய சங்கமா இருந்ததுன்னா ஐயா எங்களுக்கு கொடுங்க ஐயா, ஐயா நாங்க போராட்டம் பண்ண முடியும், கடிதம் கொடுக்க முடியும், பெட்டிஷன் கொடுக்க முடியும், அவ்வளவுதான் கொடுக்க முடியும். கட்சி பிறகு தொடங்கிய பிறகுதான் சட்டமன்றத்தில் போய் பேச முடியுது, போய் கேட்க முடியுது. அதனால்தான் கட்சி தொடங்கி இதற்கு பிறகு நம்ம ஆட்சி அதிகாரம் நமக்கு வேணும். அதற்கு நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த மாநாட்டில் எவ்வளோ பேர் வந்தீங்க. அதாவது அது சொன்னல, வங்கக்கடலா இது நம்முடைய சிங்கக்கடலா? இதுவரை தமிழ்நாட்டில் எந்த கட்சியோ எந்த இயக்கமோ இது போன்ற ஒரு மாநாட்டை நடத்தியது கிடையாது. இனியும் நடத்த முடியாது அவர்களால். எனக்கு அது ஒரு வருத்தம் என்னன்னா, அதுல கிட்டத்தட்ட 40 விழுக்காடு நம் சொந்தங்கள் உள்ள வர முடியல, உள்ள வர முடியல. 30 கிலோமீட்டர்ல டிராபிக் ஜாம். பாவம், அதுவும் பெண்கள். ஐயா நாங்க 6 மணி நேரம் பஸ்ஸில் உட்கார்ந்துட்டு இருந்தோம், எப்படியாவது வந்துடணும் வந்துடணும்னு. ஒவ்வொரு இடத்துலையும் போய் பார்க்குறப்ப எனக்கெல்லாம் அப்படியே வலிக்குது, ஐயோ என்னடா இது.
அவ்வளோ பேர் இன்னும் வந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதை பார்த்து பொறாமையில் இருக்கிறாங்க. இந்த கூட்டத்தை பார்த்து, இந்த மாநாட்டை பார்த்து, என்னடா இவங்களை போய் இப்படி ஒரு மாநாடு நடத்தின நவீனமான தொழில்நுட்பங்கள், ஏஐல ட்ரோன்ல இருந்து பாராசைசில் இது என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்களேன்னு அவங்களால தாங்க முடியல. அதனால தான் நம்ம பேரை எப்படியாவது கெடுக்கணும். பொறாமை வயிறுல எரிஞ்சிட்டு இருக்குது ஆளுங்கட்சிக்கு. அதனால தான் யார் யாரையோ ஏவி விடுறாங்க, நம்மளை திட்ட வர்றான். சில பேருக்கு எலும்பு போடுறான், அந்த எலும்பு வாங்கி சில நாய் குலைச்சிட்டு இருக்குங்க நம்மளை பார்த்து. ஏன்னா வயித்தெரிச்சல். ஆனா அவனுக்கு தெரியல, அவன் பிள்ளைக்கும் அவன் பேர பிள்ளைக்கும் நம்ம போராடிட்டு இருக்கோம்னு அவனுக்கு தெரியல, அந்த எலும்புக்கு தெரியல. அதை பத்தி கவலையும் இல்லை. நம்ம நோக்கம் என்ன? சமூக நீதி. இந்த மாநாட்டை மிக வெற்றிகரமாக நடத்தியிருக்கின்றோம். ஆனா அதுல என்னன்னா, சின்னையா நடத்திட்டா, சின்னையா நடத்திட்டா. நான்லாம் நடத்தல மாநாட்டை, நீங்க தான் நடத்துனீங்க, நீங்க தான் நடத்துனீங்க. அந்த முழு கிரெடிட் உங்களுக்கு தான். அந்த கிரெடிட் நான் பேர் வேணா எடுத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். நம்ம கட்சியினுடைய அத்துணை நிர்வாகிகளும், நம்ம சங்கத்தில் உள்ள அத்துணை நிர்வாகிகளும், குறிப்பாக நம்முடைய மாவட்ட செயலாளர்கள், எத்தனையோ மீட்டிங், எத்தனையோ கூட்டம், நேரடியா ஜூம் மீட்டிங் எல்லாம் எப்படியாவது பண்ணிடுங்க, எப்படியாவது பண்ணி தட்டி கொடுத்து தட்டி கொடுத்துட்டு என் மானத்தை காப்பாத்துட்டா. நடத்துறது மட்டும் இல்ல, பணமும் நிதியும் கொடுத்தீங்க நடத்துவதற்கு. கூட்டத்தையும் கூட்டு வந்து எப்படி எவ்வளோ அமைதியா, இதான் ராணுவ கட்டுப்பாடு. வேற யாராலும் பண்ண முடியுமா அது? வேற எந்த கட்சியாவது பண்ண முடியுமா? என் தம்பிங்க, என் அண்ணன்கள், என் தங்கைகள் காலையில 8 மணி 9 மணிக்கெல்லாம் வந்து அங்க உட்காந்துக்கிட்டு அமைதியா உட்காந்துக்கிட்டு நிகழ்ச்சி 7-8 மணி நேரம் உட்காந்துட்டு 10 மணிக்கு மேல கிளம்புறான். எந்த கட்சியாவது நடக்க முடியுமா? யாராவது இப்படி செய்ய முடியுமா? முடியாது. இதுல என்ன பியூட்டினா என்ன, இதுல அவனே செலவு பண்ணி அவனே போட்டு காசை போட்டு பஸ்ஸை போட்டு சாப்பாடு 3 வேளைக்கு அவனே எடுத்து வந்து குடிக்கிற தண்ணி எடுத்துட்டு வந்து காலையில 4 மணிக்கு அங்க இருந்து போறான், டிராபிக் ஜாம்ல போறான். எவ்வளோ பொறுமை. இது வேற எந்த கட்சியாவது 2 மணி நேரத்துக்கு மேல யாராவது உட்காருவாங்களா மற்ற கட்சி மாநாட்டுக்கு? ஏன் கூட்டிய கூட்டம் அதெல்லாம். நம்ம கூட்டம் கூடிய கூட்டம், அவங்களாவே கூடிய கூட்டம். மத்தெல்லாம் 10 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய் குவார்டர் பிரியாணி சாப்பாடு இல்லைன்னா அவன் வரமாட்டான். 2 மணி நேரம் உட்காந்துட்டு பார்ப்பான், ஐயோ எனக்கு எல்லாம் கையில் நடுங்குது போனோம்.